நீங்க வரலாற்றிலேயே இப்பதான் ஒருத்தனை சந்திக்கிறீங்க. நீங்க வரலாற்றுல நீ என்னை ஒன்னும் செய்ய முடியாது. ஒரு நாள் என் தமிழ் மீது, என் தாயின் மீது, என் தலைவன் மீது சத்தியம் என்று சொல்றேன், இந்த நிலம் எனக்கு சிக்கிச்சு நீ செத்த.
நாளை நமதடா, நாடு நமதடா, நாம் தமிழர் என்று வானம் அதிர முழங்கடா.
அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய உளவி ஆர்கனைசேஷன் அப்படிங்கிற யூடியூப் சேனலில் மரப்பயிர் மற்றும் பழப்பயிர் சம்பந்தமான செய்திகளை நாம் சொல்லிக்கிட்டு இருக்கோம். உறவுகள் மறவாது இதை பின்தொடர்ந்து பயன்பெறவும். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். எத்தனை பேர் நீங்கள் டார்ச் லைட் எடுத்து டிவியெல்லாம் உடைச்சிங்க? ஏதாவது ஞாபகம் இருக்கா உங்களுக்கு? கிட்டத்தட்ட ஒரு 7 வருஷத்துக்கு முன்னாடி ஒருத்தர் திடீர்னு வந்துட்டு, நான் வந்து ஊழல் இல்லாத ஆட்சி கொடுக்க போகிறேன், தமிழ்நாட்டு மக்களை வந்து நான் காப்பாற்ற போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் புதுசாக கட்சி ஆரம்பித்தார். யாருன்னு பார்த்தீங்கன்னா, குழந்தையிலிருந்து அவர் நடிச்சுட்டு இருந்தவர். திடீர்னு வந்து நாட்டு மக்கள் மேலே, தமிழ்நாட்டு மக்கள் மேலே அவருக்கு வந்து பற்று அதிகமாகி கட்சி ஆரம்பித்து எல்லாத்துக்கும் நல்லது செய்ய போகிறேன் அப்படின்னு வந்தார். டார்ச் லைட் எடுத்துட்டு டிவி வீட்டில் ஓட்ட செறிஞ்சு இந்த திராவிடத்தோட வாரிசு அரசியலை எதிர்த்து நெஞ்ச நிமித்திட்டு நின்னார். அப்புறம் ஒரு தேர்தலை சந்திச்சார். திடீர்னு தோல்வி அடைஞ்சதுனால டப்புன்னு மறுபடியும் பிக் பாஸுக்கு போயிட்டார். நம்ம மக்களெல்லாம் என்னடா இது, நம்ம புதுசாக ஒரு மாற்றத்தை உருவாக்க போகிறோம், மாற்றத்தை எதிர்பார்த்து நிற்கிறோம், இவர் வந்துருக்கிறாரு, எல்லாம் நான் சரி பண்ணி போடுவார் அப்படின்னு நினச்சாங்க. ஆனால் அவர் பேசுறது யாருக்காவது புரியுமா? மக்களுக்கு புரிஞ்சுதான் எத்தனை பேர் வாக்கு போட்டாங்கன்னு நினச்சிட்டிங்களா? கிடையவே கிடையாது. அவர் குழந்தையிலேருந்து நடிச்சிட்டு இருந்ததுனால அந்த நடிப்பின் காரணமாக அவருக்கு கிடைச்ச புகழ் வெளிச்சத்தில் அவர் வாக்கு வாங்கினார். அவருக்கு தெரிஞ்சு போச்சு அந்த தேர்தலில் தோல்வி அடைஞ்சதுமே. அடுத்த தேர்தலில் அவர் நிற்கவே இல்லை. மக்களுக்காக வந்தவர் தேர்தலில் இருக்கிற வாக்கு பார்த்து தான் மக்களுக்கு நல்லது செய்வேன்னா அப்புறம் என்னத்துக்கு நீ வர்ற? தமிழ் இனம் வந்து இது நிறைய அனுபவிச்சுக்கிட்டே இருக்குது. கிட்டத்தட்ட 50 வருஷமா நடிகர்கள்கிட்ட நடிப்பை பார்த்து ஏமாந்து ஆட்சியை கொடுத்து இன்னும் அந்த பாடம் கற்றுக்கவே இல்லை அவங்க. புதுசு புதுசாக வர நடிகர்களுக்கு பூரா இவங்க வா தலைவா, அடுத்த முதல்வர் நீ தான் அப்படின்னு இன்னும் சுவரொட்டி அடிச்சு ஓட்டிட்டு சுற்றிட்டு இருக்கிறான்னு பார்த்துக்குங்களேன். அவர் வந்து மிகப்பெரிய புத்திசாலியாக எல்லாத்திட்டையும் காட்டிக்கிட்டாரு. கடவுள் இல்லைன்னு நான் சொல்ல மாட்டேன், ஆனால் இருந்திருந்தா நல்லா இருக்கும் அப்படின்னு நான் சொல்கிறேன் அப்படின்னு புரியாமையே பேசி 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 மக்களை குழப்பத்திலேயே வச்சுருந்தாரு. அந்த மக்களும் குழப்பமே தெரியாமல் அவருக்கும் வாக்கு போட்டு அவங்க வாக்குகளை பூரா வீண் பண்ணி இப்போ என்ன ஆகி போச்சு, யாரை எதிர்த்து கட்சி ஆரம்பித்தாரோ அவங்ககிட்டயே போய் அட கொஞ்சமாவது இத்துணூண்டாவது மக்கள்கிட்ட நம்ம இத்தனை பேசியிருக்கிறோம், அது வந்து மக்கள் வந்து நம்மளை திருப்பி கேள்வி கேட்பான் அப்படின்னு கொஞ்சம் கூட புத்தியில் உரைக்காம இப்போ அவர் கூட்டணியில் போய் சேர்றேன்னு சொல்லி போட்டு கொஞ்ச நாள் அப்படியே பாவலா காட்டிட்டு இருந்தார். அப்புறம் பார்த்தா நாங்கள் வந்து கூட்டணியில் சேர்ந்து சீட்டு வாங்கித்தான் நல்லது பண்ணணுங்கிறது இல்லை, இது வந்து ஓட்டுக்கான மேடை இல்லை, இது நாட்டை காப்பாற்றுறதுக்கான வேலை, அதனால் நாங்கள் வந்து எந்த நிபந்தனையும் இல்லாமல் இவங்களுக்கு நம்ம வேலை செய்வோம் அப்படின்னு திமுக கிட்ட போய் காலில் விழுந்து கதறிட்டாரு. அவரோட நெஞ்சுரத்தை பார்த்தீங்களா? என்ன அருமையான நடிப்பு எல்லாத்துக்கிட்டையுமே. மக்கள்கிட்ட பூரா திராவிட கட்சிகளோட கூட்டணி வைக்க மாட்டீங்களா அப்படின்னு கேட்டால் வைக்க மாட்டேன்னு நீங்கள் சொல்லிடுவீங்களா அப்படின்னா சொல்லிட்டே போச்சு, இனிமேல் நான் திராவிட கட்சிகளோட கூட்டணியே வைக்க மாட்டேன். எப்போ அப்போ இப்பவும் ஒரு கூட்டணி வைக்கல. கூட்டணி வைக்கலினா இவருக்கு கூட்டணி வைக்கலன்னு சொல்ல, இவர் கூட்டணி போய் கதறினாரு, அவங்க இவர் சேர்த்திக்கல. ஆட நீ எனக்கு வேண்டாம் ஐயான்னு சொல்லி எட்டி உதச்சாலுமே போய் காலை கட்டி பிடிச்சிட்டு ஒரு ராஜ்யசபா சீட்டை வாங்கிட்டு நின்று சிரிச்சுட்டு இருக்கிற அப்படி. அப்போ இவரை நம்பி வாக்கு போட்ட மக்கள் எல்லாம் எவ்வளவு முட்டாள்கள் பண்ணிக்கிறாருன்னு பாருங்க. இப்போ இந்த நடிகர்களுக்கெல்லாம் என்ன ஆகி போச்சுன்னா, நடிச்சு புகழ் வெளிச்சத்தில் நின்றுருக்காங்க. இவங்க போகிற பக்கம் போகிற 10 பேர் 100 பேர் நின்று ஆன்னு வாயை பொளந்து பார்த்துட்டு கை தட்டிட்டு தலைவா தலைவான்னு கூப்பிட்டு கிடக்குறாங்களா. இப்போ நடிப்பில் வந்து இவங்களோட படம் ஓடாமல் போக ஆரம்பிச்சோடனே இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா டப்புன்னு அரசியல் எடுக்க வச்சிடுறாங்க. அப்போ இவங்களோட மனநிலை என்னன்னா, எப்பவுமே இவங்க பின்னாடி 10 பேர் இவரை தலைவா தலைவான்னு கூப்பிட்டு இருக்கணும், அவ்வளோதான். இவங்க ஒரு மன நோயாளிகள். அதையும் கூட புரிஞ்சுக்காம மக்கள் வந்து இவங்க வந்தால் நம்மளுக்கு நல்லது பண்ணிடுவாங்கன்னு எப்படி நினைக்கிறீங்க? இப்போ திரைப்படத்தில் வந்து ஒரு இயக்குனர் அரசியலுக்கு வர்றாருன்னா கூட நம்ம ஏற்றுக்கலாம். ஏன்னா திரைப்படத்தில் இயக்குனருங்கிறவர் வந்து அந்த ஒரு கப்பலோட மாலுமி மாதிரி, அவர் தான் எல்லாமே, இயக்குனர் தான் எல்லா விஷயங்களையும் பண்ணுறாரு. எந்த இடத்துல சிரிப்பு வைக்கணும், எந்த இடத்துல அழுக வைக்கணும், எந்த இடத்துல காதல் காட்சிகள் வைக்கணும், எந்த இடத்துல சண்டை காட்சிகள் வைக்கணும், எந்த மாதிரி கதையை கொண்டு போகணும், எந்த மாதிரி கதை களத்தை அமைக்கணும், எல்லாமே இயக்குனர் பார்த்து முடிவு பண்ணுறது. வசனம் முதல் கொண்டு இயக்குனர் பார்த்து முடிவு பண்ணுறது. அந்த இயக்குனர் வந்தாங்க கூட நம்மளால் ஏற்றுக்க முடியுது. ஏன்னா புது புது இயக்குனர்கள் வந்து மிக பிரம்மாண்டமான பணத்தில் சொல்லலை, கதை களத்தில் புதிய முயற்சியாக மிகப்பெரிய தத்துவங்களை எடுத்து வச்சிருக்காங்க, மிகப்பெரிய கருத்துக்களை எடுத்து வச்சிருக்காங்க. அந்த மாதிரி இயக்குனர்கள் திரைப்படத்திலேருந்து அரசியலுக்கு வந்தாங்க கூட நம்ம ஏற்றுக்கலாம். ஆனால் அந்த இயக்குனர்கள் இப்படி நில்லுன்னா நிற்கணும், உட்காருனா உட்காரணும், அழுகுனா அழுகணும், சிரிக்கணும்னா சிரிக்கணும்னு சொல்லி கொடுத்து நடிக்க வச்சு அந்த நடிப்புலையும் 10 முறை 20 முறை பிழை பண்ணி அது சரி பண்ணி இயக்குனர் சொல்கிறத கேட்டு நடிக்கிற ஒரு மனிதனுக்கு மக்கள் எப்படி ஆட்சியை கொடுக்குறாங்க, தமிழ்நாட்டையே ஒப்படைக்கிறாங்கன்னு எனக்கு புரியவே இல்லை. இப்படி டார்ச் லைட்டு உடச்சவர் ஒரு பக்கம்னா, நம்ம நாட்டாமை என்ன, இவராவது இப்படி, அவர் ஒரு படி மேலேயே போய் என் பொண்டாட்டி சொன்னால் அதனால் பாஜக கூட என் கட்சியை சேர்த்திட்டேன்னு சொல்லி போட்டு நான் 2 மணிக்கு எந்திரிச்சு அலைபேசியில் கூப்பிட்டு கதறி அழுது பாஜக போய் தன்னை இணைச்சிக்கிட்டாரு கட்சியோட சேர்த்தி அப்படின்னு அவர் சொல்றாரு. ஆனால் கட்சி நிர்வாகிகள் என்ன சொல்றாங்க, அவரும் அவர் பொண்டாட்டியோட பாஜக ஓட்டு போட்டு பாஜக கட்சியில போய் இணையிட்டு எங்களுக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லை அப்படின்னு அவங்க வெளிப்படையாகவே சொல்றாங்க. அப்போ இத்தனை வருஷமா நீங்க என்ன நினைச்சு கட்சி ஆரம்பிச்சு நடத்திட்டு வந்தீங்க? ஒன்றும் இல்லை. இந்த நாட்டாமை அண்ணனுக்கு ஒரு சிறப்பான உதாரணம், மக்கள் நலத்து மேலே உறுதியாக இருக்கிறாருங்கிறது ஒரு சின்ன உதாரணம் என்னன்னா, இந்த ஆன்லைன் ரம்மி அதுக்குண்டான விளம்பரத்தில் அவர் நடிக்கிறாருங்க. ஒரு மக்களுக்கு நல்லது செய்யணும்னு நினைக்கிற எந்த மனம் உள்ள ஒருத்தனாவது ஆன்லைன் ரம்மிக்கு விளம்பரத்துக்கு போய் நிற்பானா? இந்த 23ஆம் புலிகேசியில் வரும் ஒரு காட்சி என்னன்னா, இந்த விளம்பரங்கள்ல எல்லாம் நடிக்கிற நடிகர் நடிகைகள் எல்லாம் பிடிச்சி தூக்கி போட்டு உள்ள போட்டு மிதி மிதி மிதிப்பாங்க. அது மாதிரி இந்த நடிகர் நடிகைகள் எல்லாம் ஈமு கோழி வந்தப்போ நடிகர்கள் தான் வந்து இது மிகப்பெரிய தொழில், இதில் மிகப்பெரிய லட்ச லட்சமாக பணம் வரும் அப்படின்னு சொல்லி மக்களை ஏமாற்றி எத்தனை பேர் அதில் நாசமாக போனாங்க. மனிதர்கள் நாசமாக போனதை விட அந்த ஈமு கோழி உங்களால் என்னப்பா பண்ணுச்சு, அதுல கூப்பிட்டு வந்து கொன்று கொன்று குவிச்சிங்க. அதுக்கும் நடிகர்கள் முக்கிய காரணம் இல்லையா? எத்தனை நடிகர்கள் எத்தனை விளம்பரங்கள்ல வந்து எத்தனை மக்களை ஏமாத்திட்டு இருக்கிறாங்க. இதுவும் கூட புரியாம மக்கள் இன்னுமே வந்து திரைத்துறையில் இருக்கிறவங்களை நேரடி அரசியலுக்கு வா, தலைவனாக தமிழகத்தை நீ எடுத்துக்க, முதலமைச்சர் ஆக்கிரு, நீ தான் எங்க முதலமைச்சர் அப்படின்னு சொல்ற அளவுக்கு தான் இன்னுமே தமிழினம் இருக்குது. எதை நம்பி நீங்க அவங்க கிட்ட வந்து அரசியல் அறிவை அரசியல் ஞானத்தை எதிர்பார்க்குறீங்க? எனக்கு அது ஒண்ணுமே புரியல. இப்போ இன்னொருத்தர் வந்தாரு, சிவாஜிராவ் கைக்வாட். அவர் வந்து நான் பச்சை தமிழனா மாறிட்டேன், மஞ்சள் தமிழனா மாறிட்டேன். ஏப்பா உன்னோட இனத்துக்கே நீ உண்மையா இல்லை, நீ ஒரு மராட்டியன், அந்த இனத்துக்கு உண்மையா நீ வந்து என்ன சொல்லியிருக்கணும்? தமிழ்நாட்டு மக்கள் தான் என்னை வாழ வச்சாங்க, நான் மராட்டியனா இருந்தாலும் தமிழ்நாட்டு மக்கள் என்னை வாழ வச்சதுக்காக பிரதிபலனாக நான் வந்து மக்களுக்கு நல்லது செய்ய போறேன், என்னோட கனவு இருக்கு, இந்த கனவுல இந்த தமிழ்நாட்டு மக்கள் என்னை வாழ வச்ச தமிழ்நாட்டு மக்கள் வந்து இப்படியெல்லாம் இருக்கணும்னு எனக்கு ஒரு கனவு இருக்கு, அந்த கனவை நிறைவேற்றுறதுக்காக நான் அரசியலுக்கு வரேன்னு சொல்லியிருந்தா அது ஒரு நியாயம் இருக்கு. எம்ஜிஆர் ஆட்சி தரப்போறேன், இது என்ன நியாயம் இது? எம்ஜிஆர் ஆட்சி தர்றதுக்கு எம்ஜிஆர் இருந்தாரு, அப்புறம் நீ என்னத்துக்கு நடுவால? என்னப்பா இது? மக்களை போட்டு ஏமாத்துறதுக்கு ஒரு அளவு இல்லையா? உங்களோட சுயநலத்துக்காக உங்க பின்னாடி எப்பவும் 10 பேர் உங்களுக்கு கோஷம் போடணுங்கிறதுக்காக எல்லாத்தையும் கேன பையன் பண்ணிட்டு சுத்தி இருக்கிறீங்க. இன்னும் தமிழினம் வந்து அதை ஏத்துக்கிட்டு இன்னும் அவங்க பின்னாடி போய்கிட்டே தான் இருக்கிறீங்க. இதெல்லாம் எப்ப மாறப்போகுது? இதெல்லாம் மாறாம தமிழினத்துக்கு விடிவே வராது. நடிகர்கள் அவர்கள் நடிகர்கள் தான், என்னதான் இருந்தாலும் உங்ககிட்ட ஒருத்தர் நடிச்சா நீங்க என்ன சொல்வீங்க? காரியம் மூஞ்சி துப்பவே மாட்டீங்க. அன்பா இருக்கிறவன் நடிக்கிறாடா நாயன்னு சொல்லி போட்டு எட்டி வைக்க மாட்டேங்க அவனை. ஆனா இவங்க எல்லாருமே, இந்த நடிகர்கள் எல்லாருமே உங்க மேல மிகப்பெரிய அக்கறை இருக்க மாதிரி நடிக்கிறாங்க. அது உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரிஞ்சு போச்சு. இப்போ கடந்த வருடங்கள்ல இந்த நடிகர்கள் பண்ற கூத்துல அரசியலுக்கு வர வரேன்னு சொல்லி சிவாஜிராவ் கைக்வாட் என்ன பண்ணாரு? கடைசியில நான் அரசியலுக்கே வரலன்ட்டாரு. ஏன்னா கொள்கை என்னன்னு கேட்குறாங்க, எனக்கு தலை சுத்துதுங்கிற ஆளை போய் நீங்க தமிழகத்தில் முதலமைச்சர் ஆக்குனீங்கன்னா என்ன பண்ணுவார் அவரு? தமிழகத்துல எத்தனை ஆறு இருக்குது, எத்தனை மலை இருக்குது, அந்த மலையில என்ன வளம் இருக்குது, ஏதாவது அன்றாட தேவை, மக்களோட அன்றாட தேவை எல்லாத்துக்கும் கிடைச்சிருச்சா அதை கிடைக்கிறதுக்கு நம்ம என்ன வழி பண்ணுவோம்? அந்த மாதிரி நீ கொள்கையில சொல்லி வந்திருந்தீங்கன்னா ஆயிருக்கு. நீ ஆன்மீக அரசியலுங்கிற, ஆன்மீகத்திலையும் அரசியல் பண்ணிட்டு உட்காந்துருந்தீங்கன்னா அது உன்னால் வரவே முடியல, போயிருச்சு. இது டார்ச் லைட் தூக்கிட்டு வந்து எல்லாத்துக்கும் வெளிச்சத்துக்கு அனுப்புற. டார்ச் லைட் நீ என்ன வெளிச்சத்துக்கு அனுப்பிடுவ? ஒரு மக்களை பூரா சுத்த கூமுட்டைகளாக நினச்சிட்டு நீங்கள் உங்களோட சுய லாபத்துக்காக மக்களை ஏமாத்துறத மக்கள் இனங்கண்டு இவங்களெல்லாம் புறக்கணிக்கணும். உன்னோட கொள்கை என்ன, உன்னோட கொள்கை என்ன, உன்னோட கருத்துக்கள் என்ன, இதையெல்லாம் நீ முன்னாடி எடுத்து வைக்கணும். இப்போ ஒருத்தர் திடீர்னு வந்து கட்சி ஆரம்பிக்க போறேன்னு சொல்லிட்டு கட்சி பேரை மட்டும் போட்டு போட்டு அவர் பாட்டுக்கு போயிட்டாரு சினிமாவில் நடிக்கிறதுக்கு. இங்க இருக்கிற தமிழ்நாட்டு இளைஞர்கள் பூரா தலைவா தலைவா தலைவான்னு கத்திட்டு சோரட்டி அடிச்சுட்டு சொந்த காசு போட்டு சோரட்டி அடிச்சு சுத்திட்டு இருக்கிறான். எத்தனை கோடி சம்பாதிக்கிறீங்க? இத்தனை கோடி சம்பாரிச்சு உங்களுக்கு பத்தலையா? மக்களை எல்லாம் உன்னை வாழ வைக்கிறானுங்களே, அவங்களுக்கு நீ கொஞ்சமா நம்பிக்கையோட நல்லதா பண்ண வேண்டாமா? அவங்க நல்லா இருக்கணும், நல்லா இருந்தா தான் நம்ம படத்தை பார்க்க வருவானுங்கிற ஒரு அடிப்படை புத்தி கூட இல்லாம மக்களை ஏமாத்திட்டே இருப்பீங்க. இன்னுமே மக்கள் இதை உணர்ந்துக்கணும். நடிகர்கள் எல்லாம் நடிகர்கள் மட்டும்தான், உங்களை ஆள்ற அளவுக்கெல்லாம் அவங்களுக்கு எந்த தகுதியும் கிடையாது. அவங்க அவங்களோட சூழ்நிலைக்காக, அவங்கள காப்பாற்றிக்கிறதுக்காக, உங்களை ஏமாத்துறதுக்காக புறப்பட்டு வரிசையாக வந்துக்கிட்டே இருக்காங்க. மக்கள் சுதாரிச்சுக்கிட்டு இனிமேல் நடிகர்களை புறந்தள்ளிட்டு உங்களுக்கான வாழ்க்கைக்கான கருத்துக்களை கொள்கைகளை யார் முன்னெடுக்கிறாங்களோ அவங்களுக்கு நீங்கள் வாக்கு போட்டு அவங்கள முதலமைச்சராக்குங்க. அப்போ தான் தமிழ்நாடு தலை சிறந்த மாநிலமாக மாறும். தமிழ்நாட்டு மக்கள் நிம்மதியாக வாழ முடியும். இப்போ நீங்கள் வந்து ஓட்டு போட்டு திமுகவை தேர்ந்தெடுத்தீங்க, எத்தனை கொலை கொள்ளை, எத்தனை பிரச்சனைங்க. மக்கள் வந்து திருந்தாம இந்த மண்ணுக்கு விடிவு வராது. மக்கள் திருந்திக்கிட்டு தான் வர்றாங்க. ஆனால் இந்த புகழ் வெளிச்சத்தில் உள்ள நடிகர்கள் மக்களை ஏமாத்தோன்னு முழு மூச்சா இறங்கி வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கீங்க. இதை நீங்கள் நிறுத்திக்கிங்க. மக்களும் உணர்ந்து தெளியுங்க. உங்களுக்கான கொள்கைகளை, உங்கள் வாழ்க்கைக்கான வாழ்வாதாரத்தை உறுதி செய்கிற கட்சிக்கு, உறுதி செய்கிற தலைவருக்கு, உறுதி செய்கிற ஆளுக்கு நீங்கள் வாக்களித்து உங்களையும் காப்பாற்றுங்க, உங்கள் பேர குழந்தைகளையும் காப்பாற்றுங்க. இனி வரும் கூடிய தலைமுறைகள் எல்லாத்தையும் காப்பாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நன்றி, வணக்கம்.
நான் அவ்வளவு நல்லவன் இல்லை, நான் அவ்வளவு நல்லவன் இல்லை. வெட்டுனா நானும் வெட்டுவேன். அன்புனா அன்பு, வம்புனா வம்பு. நீனு வாங்கன்னா நானும் வாங்கமே, நீ வாடான்னா நான் வேற மாதிரி சொல்லுவேன்.